Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் உள்ள பச்சரிசி மாவு வச்சு நம்ம இன்றைக்கி புட்டு எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இதை விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம இதை எப்படி செய்யலாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுருக்கிற இடியாப்பம் மாவில் தான் நம்ம இன்றைக்கி புட்டு செய்ய போகிறோம். ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பவுலுக்கு ரெண்டு இது எடுக்க போகிறேன். இது கூட நான் அதே கப்பில் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு மேலே இனிப்பு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் துருவி வச்சுருக்கிற தேங்காய். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதில் 2 ஏலக்காவை நம்ம நச்சு அதில் சேர்த்துக்கலாம். இது நச்சாச்சு. நம்ம இதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி இருந்தால் இது கரெக்டாக இருக்கும். இதை நம்ம இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். இதை நம்ம இந்த மாதிரி பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம்.
இதை எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சாச்சு. நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி சட்டியில் வச்சு தான் நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். நான் இன்றைக்கி இட்லி சட்டி எடுத்துருக்கிறேன். இதில் கீழே தண்ணி ஊற்றியிருக்கேன். அதில் மேலே ஒரு தட்டு வச்சு இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் கிளாத்து விரிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒயிட் கலர் துணியை விரித்து இதுக்கு மேலே நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற கொழுக்கட்டை எல்லாத்தையும் இதில் வச்சுக்கலாம். இது அவ்வளோத்தையும் வச்சாச்சு. இதை அப்படியே இந்த துணியை மேலே மூடி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே மூடி போட்டு வேக விடலாம். நான் ஏற்கனவே மாவு வந்து வேக வச்சு தான் காய வச்சு வச்சுருந்தேன் ஸ்டோர் பண்ணி. அதனால் இது வந்து ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுமானது, வேகட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பனில் வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஆறினோன்னா எடுத்துக்கலாம். இதை அப்படியே நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப ஹாப்பியாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் பச்சரிசி மாவு இருந்துச்சுன்னா இதே மாதிரி டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது. அதை பார்க்கணுன்னா நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.